குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர் லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகராட்சி அலுவலகம் முற்றுகை. கடந்த சில நாட்களாக தொடர் மின்வெட்டு, மழைநீர் கால்வாய் சரியாக தூர்வாரப்படாமை, மழைக்காலங்களில் குடியிருப்பு பகுதிகளில் நீர் தேங்குவது குறித்தும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. மேலும் திமுக அரசு, அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் காந்தி ஆகியோருக்கு எதிராகவும் போராட்டக்காரர்கள் கோஷங்கள் எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற நிலையில், அங்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தினார். பின்னர் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து போராட்டக்காரர்கள் அமைதியாக கலைந்து சென்றனர். இதன் காரணமாக நகராட்சி அலுவலக வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். புயல் வெள்ளத்தில் சிக்கியுள்ள அரக்கோணம் நகர மக்களை கண்டு கொள்ளாத இந்த மாவட்ட அமைச்சரை, கையால் ஆகாத காந்தியை கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம்.